Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் டாலர் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் ஹூக் டாலர் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு சிம்பிளான டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். மைக்ரோ பிளேட்டட் செயின் வித் ஐம்பொன் டாலர் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். இன்ச்சஸ் எல்லாமே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. நம்ம போடுற ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே கேஷ் ஆன் டெலிவரியும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பெஸ்ட் பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸும் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபர் தான் போயிட்டு இருக்கு. 50% மேலே வரைக்கும் நிறைய ஆஃபர் வீடியோஸ் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க நம்ம சேனலில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே 50% மேலேயே கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி ஜுவல்லரிஸ் எல்லாமே ஆஃபரில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அதையும் செக் பண்ணிட்டு புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம ஆஃபர் வீடியோலாம் போட்டோன்னே நீங்கள் பார்த்த உடனே புக் பண்ணிக்க முடியும். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு குட்டி டாலர் தான். ரெகுலர் மூவிங்கில் இருக்கக்கூடிய டாலர். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். 22 இன்ச்சஸ் செயினோட லென்த்து டாலரோட சேர்த்து உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வந்து ப்ரைஸு ஜஸ்ட் 190 மட்டும்தான். 190 ரூபாய் மட்டும்தான். ஒரு அழகான டாலர் செயின் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஷார்ட் செயினில் ஒரு குட்டி பெண்டன்ட் போட்டாலே நம்மளே வந்து 190 ரூபாயிலேருந்து 250 ரூபா 300 ரூபாய் வரைக்கும் சேல் பண்ணுறோம். ஐம்பொன் டாலர் போட்டு லாங் செயினில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Best offer price. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு லீஃப் பட்டன் டாலர் தான். White and ruby combination, small dollar, single ஹூக்கில் சூப்பரான ஒரு பட்டன். இதுக்குமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்டடான செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். 3 லைன் பட்டை செயின், 22 இன்ச்சஸ் செயினோட லென்த்து டாலரோடு சேர்த்து 24 inches, just 290 plus shipping, 290 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே சூப்பரான ஒரு பீகாக் டாலர் தான். க்ரீன் கலர் ஸ்டோன் மட்டும் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இதுக்கு பார்த்தீங்கன்னா 4 லைன் பட்டை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 3 லைன் கிடையாது, இது 4 லைன் பட்டை செயின். டாலருமே இதுக்கு முன்னாடி காமிச்சதோட இதில் ஸ்டோன் கவுண்ட்டும் அதிகமாக வரும். சூப்பரான ஒரு pattern, 24 inches length, price just 390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த சைஸ் டாலர் தான். சூப்பரான ஒரு பீகாக் டாலர் தான். இது அதை விட கொஞ்சம் பெருசாக வரும். ரொம்ப பெருசு கிடையாது, லைட்டாக ஒரு சைஸ் பெருசாக வரும். ஸ்டோன்ஸும் அதிகமாக வரும். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். இதுக்கு செயினுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான we type chain model கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே இதுவுமே சேம் கோல்டில் வரக்கூடிய அதே டிசைன் செயின் தான். ரொம்ப நீட்டாக இருக்கும். ஜஸ்ட் 390 மட்டும்தான், 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலரில் ஒரு சூப்பரான ஒரு டாலர் செயின். உருவம்லாம் எதுவுமே இல்லாமல் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த டாலர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Just 250 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலர் செயின் தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் தான் வந்துடும். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப் கொடி மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஒரு நார்மல் திக்னஸில் வரக்கூடிய model, just 250 plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பிகாக் பேட்டர்ன்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இதுக்கு செயின் வந்து பாக்ஸ் பேட்டர்ன் செயின் சவிதா மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். அதில் ஒரு மீடியம் திக்னஸில் வந்துடும். ரொம்ப தின் சைஸ் கிடையாது, ஒரு மீடியம் திக்னஸ். இதோட price 350 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா லீஃப் பேட்டர்ன்லேயே சூப்பரான ஒரு மாடல். அதில் we pattern chain கொடுத்துருக்கோம். We model செயினில் நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் வரக்கூடிய செயின் மாடல். இந்த டிசைன் வேணாங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. 290 ப்ளஸ் ஷிப்பிங், 290 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஊன் டாலர் தான். வேல் இல்லாமல் வரக்கூடிய ஓம் டாலர், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடும். வேல் இல்லாமல் வியர் பண்ணுறவங்க எல்லாரும் கண்டிப்பாக அதை சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெகுலர் பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம், ஸ்கொயர் டைப் செயின். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just 390 plus shipping, 390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ஒரு குட்டி டாலர் தான். சூப்பரான ஒரு லீஃப் பேட்டர்னும் சொல்ல முடியாது. இது வந்து சங்கு மாதிரி இருக்குது, பட் சங்கு டாலர் கிடையாது. நடுவில் ஒரு லீஃப் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். இதுக்கு வந்து செயின் வந்து heart and model chain attach பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி திக்னஸாக வரக்கூடிய heart and model chain attach பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு pattern. Just 390 plus shipping, 390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் வரக்கூடிய பிகாக் டாலர் தான். இதுக்கு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்து இது வந்து நல்லா கொஞ்சம் தின் சைஸ். இந்த சவிதா model chain, box model chain attach பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 290 மட்டும் தான், 290 ரூபாய் மட்டும் தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓம் டாலர்லேயே வித் வேலோட வரக்கூடிய மாடல். வேலோட வேணுங்கிறவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். கொஞ்சம் தின் சைஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வித் வேலோட வரக்கூடிய மாடல். ஜஸ்ட் 290 தான் பெஸ்ட் ப்ரைஸு. இந்த டாலர் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே 350 ருபீஸ் நம்மளே கொடுத்துட்டு இருந்தோம். செயினோட சேர்த்தே ஜஸ்ட் 290 தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்லா பட்டையாக வரக்கூடிய செயின் மாடல் கொடுத்துருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் ஸ்கொயர் டைப்லேயே நல்ல திக்காக பட்டையாக வரக்கூடிய மாடல். இதில் வந்து ஓம் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜென்ஸ் அண்ட் லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். செயினுமே நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், கோல்டு மாதிரி இருக்கும். Just 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் ஓம் டாலருக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் மீடியமில் பெருசாக வரக்கூடிய மாடல். பார்த்தாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இதுக்கு முன்னாடி காமிச்ச சைஸுக்கும் இதுக்கும் சூப்பரான ஒரு பேட்டர்ன். ரொம்ப நீட்டாக இருக்கும். ரொம்ப வேல்லாம் இல்லாமல் ரொம்ப நீட்டான கொஞ்சம் பார்வையாக வரக்கூடிய ஓம் டாலர். இதுக்குமே செயினுமே நல்லா திக்கான square type chain model attach பண்ணியிருக்கோம். Just 550 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு லோட்டஸ் டாலர். நல்ல குட்டியாக இருக்கும், நல்லா அழகாகவும் இருக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தின் சைஸ் ஸ்கொயர் டைப் கொடி மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். டாலரோடு சேர்த்து 23 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Price just 590 plus shipping. Next one பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன் தான். சேம் பேட்டர்னுக்கு செயின் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். இந்த மாடல் செயின் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Just 590 plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் ஊம் டாலருக்கு ஸ்கொயர் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். லென்த் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தது 24 இன்ச்சஸ். இது பார்த்தீங்கன்னா 30 inches length, just 590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பரான லோட்டஸ் பேட்டர்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இதுக்கு 30 இன்ச்சஸ் லென்த்தில் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். Just 550 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டக் மாடல் தான். இது ஃபுல்லாகவே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தோம். சூப்பரான ஒரு மாடல். இதுவுமே ரெகுலர் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். எப்பவுமே மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டாலர் செயின். சூப்பரான ஒரு செயினும் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 inches length, price just 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் டாலருக்கே ஸ்கொயர் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Just 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் டாலருக்கே ஸ்கொயர் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த செயின் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 499 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா டபுள் ஹூக்லேயே பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் தான். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 inches length, price just 450 plus shipping. 450 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதிலே டக் வச்சு வரக்கூடிய கொஞ்சம் அதோட லைட்டாக ஒரு லைன் பெரிய சைஸ் டாலர். அதுக்கு பார்த்தீங்கன்னா 3 லைன் பட்டை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 inches length, 550 plus shipping. Next model அதில் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஸ்கொயர் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 550 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் பேட்டர்னுக்கு ஃபுல்லாக பாக்ஸில் கட்டை வச்சு வரக்கூடிய model, just 550 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா லோட்டஸ் செயின் தான். சூப்பரான லோட்டஸ் மாடல், ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய டிசைன் இதுவும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல திக்கான ஸ்கொயர் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Just 690 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்பவே அழகான ஒரு டக் பேட்டர்ன் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். கோதுமை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். டாலரோட சேர்த்து 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Price 690 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் லக்ஷ்மி அம்மன் டாலர். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடி மாதிரி சூப்பரான ஒரு பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயின் அண்ட் டாலர் ரெண்டுமே ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். நல்லா பெரிய சைஸ் டாலர், ஜஸ்ட் 799 மட்டும் தான். 799 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு டக் மாடல் தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ரொம்பவே சூப்பரான பேட்டர்ன், ஸ்கொயர் பேட்டர்ன் கொடி அட்டாச் பண்ணியிருக்கிறோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் சூப்பரான ஒரு pattern, just 550 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்லேயே முறுக்கு கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 inches length, price 490 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா டக் மாடலே சூப்பரான 30 இன்ச்சஸ் கொடி மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். Just 599 plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா அழகான லோட்டஸ் மாடல் தான். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். 30 இன்ச்சஸ் கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு ஃப்ளவர் டைப்பில் லீஃப் கட்டிங்கில் கொடுத்துருக்கக்கூடிய சூப்பரான ஒரு மாடல். இதுக்கு வந்து ஸ்கொயர் பேட்டர்ன் கொடி மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 inches length, price 650 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலருக்கு கொஞ்சம் நல்லா பிக் சைஸாக வரக்கூடிய லக்ஷ்மி அம்மன் டாலர் 30 இன்ச்சஸ் ஸ்கொயர் பேட்டர்ன் கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். 750 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்லா பெரிய சைஸ் லோட்டஸ் டாலர், நல்லா பெருசாக வரும். வந்து நல்லா பெருசாக பார்வையாக வரக்கூடிய மாடல். இதுக்கு 30 இன்ச்சஸில் heart and model chain attach பண்ணியிருக்கோம். இது டாலர் மட்டுமே உங்களுக்கு 1000 ருபீஸ் வரும். இப்போ ஆஃபரில் just 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லோட்டஸ்லேயே நல்ல பெரிய சைஸ் டாலர், நல்ல பெருசாக வரக்கூடிய lotus model, multi colour stone ஒர்க்கில் எவ்வளோ சூப்பராக இருப்பாருங்க. நல்லா பிக் சைஸு. இதுக்கு வந்து இந்த மாதிரி பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ இதான் box chain, 30 inches length, price 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் டக் டாலர், 3 டக் வந்து உங்களுக்கு வரிசையாக இருக்க மாதிரி, கீழே லோட்டஸ் இருக்க மாதிரி டிசைன். இதுக்கு வந்து 30 inches heart and model chain attach பண்ணியிருக்கோம். ரொம்பவே அழகான ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நல்ல பெரிய size dollar, just 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பெரிய சைஸ் டாலர், இருக்கிறதுலே நல்ல பெரிய சைஸ் இது. ஓகேங்களா? நார்மல் பிக் சைஸை விட 2 மடங்கு வரும். பாருங்க, என் கையை விட பெருசாக இருக்குது. நல்ல பெரிய சைஸ் டாலர் வேணுங்கிறவங்க அதை புக் பண்ணிக்கலாம். நல்லா கிளியராக பார்த்துக்கோங்க. நல்ல பெரிய சைஸு, அதனால தான் இவ்வளோ தூரம் நான் அழுத்தி மென்ஷன் பண்ணுறேன் பெரிய சைஸ் அப்படின்னு. ஏன்னா வாங்கிட்டு ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டோம். அவ்வளவு சூப்பரான ஒரு டாலர், நல்லா பெரிய சைஸ் டாலர். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. ரொம்பவே அழகான லக்ஷ்மி அம்மன் டாலர், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஒரு டாலர் செயின் போட்டாலே போதும், அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுக்கு வந்து நாங்கள் ஹார்டின் பேட்டர்னில் 30 இன்ச்சஸில் ஒரு நார்மலான செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு செயினுமே நல்லா ஹெவியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் செயின் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். நீங்கள் செயின் வீடியோஸ் பார்த்துட்டு கூட அதில் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நார்மலான ஒரு ஹார்டின் திக்னஸில் வரக்கூடிய 30 இன்ச்சஸ் லாங்கில் கொடுத்துருக்கோம். டாலர் நல்லா பெருசாக வரும். ஒரு திக்கான நார்மல் திக்னஸ் செயின் கொடுத்துருக்கோம். அதுக்கான ப்ரைஸ் தான் நான் சொல்ல போகிறேன். 30 இன்ச்சஸ் செயின் மட்டும் டாலரோடு சேர்த்து உங்களுக்கு டாலரே வந்து ஒரு 6 இன்ச்சஸ் வரும். ஓகேங்களா? ஒரு 35 இன்ச்சஸ் வரைக்கும் இதோட லென்த் வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது கூட நீங்கள் ஃபார்மிங் டாலர், ஃபார்மிங் செயின் attach பண்ணா கூட அட்டாச் பண்ணிக்கலாம். 30 இன்ச்சஸ் ஃபார்மிங் செயின்ஸ் வேணா கூட அட்டாச் பண்ணிக்கலாம். ஃபார்மிங் செயின்ஸ், மைக்ரோ செயின்ஸ் எல்லாமே நிறைய செயின் மட்டுமே தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச செயினை கூட நீங்கள் செலக்ட் பண்ணி அனுப்பி செயினுக்கு ஏற்ற வந்து ரேட்டு மட்டும் செயின் எது செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு மாறும். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான பிக் சைஸ் டாலர். சாமிக்கு போடணும்னா கூட நீங்கள் இந்த டாலர் சூஸ் பண்ணால் நல்ல பார்வையாக இருக்கும். நல்ல பெரிய சைஸ் டாலர். உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.